Okay, so twenty two languages. Last என்ன லாங்குவேஜ் ஏற்றுனாங்கன்னு பார்த்துக்கோங்க. ஆ மைத்திலி டோக்ரி. அது எத்தனாவது கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் படி கொண்டு வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நைன்டி டூ. சரி பார்த்துங்க, நைன்டி டூ. சரிங்களா? அது ஒரு கொஸ்டினாக வைப்பாங்க பாலிட்டியில். சரிங்களா? Suppose sixty percentage of total epigraphical inscription found in Archaeological Survey of India is from எங்கிருந்து? தமிழ்நாடுலேருந்து. நேற்றே நம்ம நடத்திருக்கோம் ஸ்டோனேஜ்லேயே வந்து இப்போ அத்திரம்பாக்கத்தோட ஹேண்ட் ஆக்ஸ் தான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் கற்கால மனிதனோட முக்கியமான எவிடன்ஸாக கிடச்சது அத்திரம்பாக்கம். சரிங்களா? தமிழ்நாடு எங்கெல்லாம் வருதோ அங்கெல்லாம் வந்து நம்ம கொஞ்சம் கான்சன்ட்ரேஷனாக பார்த்துட்டு நல்லது. தமிழ்நாடு தும்ஹல் டான்ஸ் ஸ்டேட் என்ன ஸ்டேட்டு? ஆ ஜம்மு அண்ட் காஷ்மீர். இப்போ ஸ்டேட் பற்றியும் வந்து உங்களுக்கு கொஸ்டின்ஸ் வருது இப்போ, அப்படியா? ஜாகிரபியில் வரும்னு நினைக்கிறேன். ஸ்டேட்டு ஸ்டேட்டை பற்றி சரி விஷயம் வரும். ஸ்டேட்டுக்குன்னு தனியாக பிபிடி இருக்கு. முப்பது ஸ்டேட் முப்பத்தி மூணு ஸ்டேட் தான் வரும். ஃபுல்லாக பிபிடி இருக்கு. பட் அதெல்லாம் நடத்துறதுக்கு டைம் இருக்கு இல்லை. அது வேணா யூடியூப்ல வேணா அப்லோட் பண்ணி விடுறேன், நீங்கள் வேணா எடுத்த டைம் இருக்கும்போது பார்த்துக்கங்க. ஒவ்வொரு ஸ்டேட்டு ஸ்டேட்டோட மேப்பு, அங்கே என்ன ரிசோர்சஸ் இருக்கு, என்ன மினரல்ஸ் இருக்கு, என்ன மலைகள் இருக்கு, என்ன காடுகள் இருக்கு, அந்த ட்ரைப்ஸ் என்ன பேரு, அவங்க என்ன விழா கொண்டாடுவாங்க, அப்புறம் வந்து என்ன முக்கியமான ஸ்கீம் அந்த இதை பத்தி இப்படி இருக்கு. ஸோ அது வேணா நான் உங்களுக்கு அனுப்பிச்சு விட்றேன். Discovery of India book author Nehru. ஜெயிலேருந்து இதுதான் தொகுத்து தொகுத்து எழுதி அதை தான் டிஸ்கவரி ஆஃப் இந்தியா ஒரு புக்காக எடுத்திருப்பாங்க. நம்ம என்னைக்கோ படிச்சது வந்து கனெக்ட் பண்ணி மட்டும் படிச்சிட்டோம் அப்படின்னா ஞாபகம் வந்துடும். Gender based stereotypes are often portrayed in எங்க? ஆல் ஆஃப் these தானே? ஆமாம் ஆமாம், ஆல் ஆஃப் these. Gender பெண்கள்னா இப்படி இருக்கணும், ஆண்கள்னா இப்படி, ஸோ அவங்களுக்கு உண்டான விஷயங்கள் அப்படிங்கிற மாதிரி வந்து போர்ட்ரே பண்ணுறது stereotype. As per two thousand eleven census, highest literacy rate district in Tamil Nadu. Kanyakumari. The cabinet system was taken from that constitution. British. That's reliable indicator for of health of entire river ecosystem. என்னது? ரிவர் டால்பின். சரிங்களா? டால்பின் வந்து எப்படி தன் இரையை வந்து இது பண்ணிக்கும்? அது என்னது? ஆ அதுதான் அது சயின்டிபிக் நேம் என்னது வந்து?
எக்கோ பண்ணி இது பண்ணுவாங்கல்ல, சோனார்னு நினைக்கிறேன், பார்த்துக்கணும். சரிங்களா? அதோட சவுண்டோட இது அதுக்குன்னு ஒரு தியரி இருக்கு. சரிங்களா? டோப்ளர் எஃபெக்டா இல்லை என்னமோ ஒரு தியரி இருக்கு, பார்த்துக்கணும் சயின்ஸ்ல. Today excise duty applies on only to petrol petroleum and liquor. Excise duty true true கொடுத்துருக்காங்க. National flag was design by Pingali Venkayya from Tamil Nadu. False. Andhra Pradesh. Venkaiah Pingali Venkaiah அவர் ஆந்திராக்காரர். நேஷனல் ஃபிளாகை டிசைன் பண்ணது. ஸோ இப்படிதான் நம்ம மைண்ட் வந்து தப்பா யோசிக்கும். அது மட்டும் தான் பார்த்துருப்பீங்க, தமிழ்நாடா பேர் மட்டும் பார்த்துருப்பீங்க. ஸோ அதை வரைக்கும் போயிருப்பீங்க. Sarvodaya plan was drafted by Jayaprakash Narayan. True or false? True. Numismatics நான் நேற்று நடந்ததுல வந்திருக்குல்ல காயின்ஸ் பற்றி. Study of inscription, study of inscription என்ன? ஆ epigraphy. Study of pillars, study of art and architecture பற்றி பார்த்துக்கங்க என்னென்னு. சரிங்களா? ஸ்டடி ஆஃப் இன்ஸ்கிரிப்ஷன் அதான் உங்களுக்கு வந்து அந்த எழுதி வைப்பாங்களே, செப்பு தகடுல வந்து எழுதி வைப்பாங்களே, அதான் என்னது இன்ஸ்கிரிப்ஷனுக்கு வந்து எபிகிராபி. எபிகிராபி எபிகிராபி காயினை பற்றி படிச்சா numismatics. Dharma Chakra with dash spokes in our national flag was taken from Sarnath pillar of Ashoka. Twenty-four. Match the following: Harmad Damar, Harrod Domar model, Mahalanobis model, Garib Hatao model. இதெல்லாம் வந்து பிளானிங் கமிஷன்ல வரக்கூடியது, எக்கனாமில வரக்கூடியது. Two one three Harrod model வந்து ஃபர்ஸ்ட். சரிங்களா? இது ஃபர்ஸ்ட், அப்புறம் இது செகண்ட், மஹலனோபிஸ் செகண்டு, இது தேர்டு. சரிங்களா? மஹலனோபி ஹர்மது டாமர் மாடல் வந்து first plan, five year plan, five year பிளானை பற்றி தான் சொல்றாங்க. புரியுதுங்களா? மஹலனோபிஸ் வந்து செகண்ட் ஃபைனல் பிளானு, இது வந்து ஃபிஃப்த் ஃபைவ் இயர் பிளான். இது கரெக்ட். ஹரி கரீப் ஹட்டாவோ, கரீப் ஹட்டாவோனா என்ன? கரீப், கரீப்னா என்ன? ஆ ஏழை. ஹட்டாவோனா ஒழிப்பு, போன் துரத்தி விடுற மாதிரி. அப்போ வந்து வறுமை ஒழிப்பு, அதான் கரீப் ஹட்டோன்னு சொல்லுவாங்க. கரீப் கல்யாண் யோஜனா. இப்போ ஏழை பெண்களுக்கு இது இருக்கு, சரிங்களா? What was step taken by the early man to collect his food? Hunting. That plan launched after the economic reform of nineteen ninety-one. எத்தனாவது பிளான்? டி எயித்து பிளான், சரிங்களா? ஒவ்வொரு பிளானும் வருஷம் படிச்சு வச்சிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். ஃபிஃப்த்துக்கு ஹண்டிங், வேட்டையாடுதல். TRYSEM stands for Training Rural Youth for Self Employment. Implement on B nineteen seventy nine. The objects used by the early man were excavated. They are preserved, know the lifestyle of the people. எங்க? Museum. Tanzania is situated in the continent of Africa. The Archaeological Survey of India was started in sixty-one. யாருனால? யாருனால சொல்லுங்க? வருஷம் ஞாபகம் வச்சிருக்கீங்க, ஆழமாக எழுதிட்டேன். ஜான் மார்ஷல் நினைக்கிறேன், பாருங்க. சார் ஜான் மார்ஷல் நினைக்கிறேன். மார்ஷலா இல்ல ஏசியன் சொசைட்டி இந்தியா வந்து இல்ல இவரா இன்னொருத்தர் இருக்கார். ஆ அலெக்சாண்டர் கன்னிங் சொன்னேன். ஜான் மார்ஷல் வேற, அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம். ஓரளவுக்கு படிச்சிட்டீங்க அப்படின்னா கொஞ்சம் கன்ஃபியூஷன் வர மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் திருப்பி நல்லா படிச்சீங்கன்னா அந்த கன்ஃபியூஷன் விலகிடும். புரிஞ்சுங்களா?